வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய வகுப்பில் என்ன பார்க்க இருக்கின்றோம்? பாடி மகிழ்ந்திடுவோம். பாடல் ஒன்று பார்க்க இருக்கின்றோம். உயிரெழுத்துக்கள் பாடல் பாடலாமா? நான் உங்களுக்கு ஆடிக்கொண்டே பாடி காட்டப் போகிறேன். நீங்களும் பாடுங்கள் என்னுடன், வாருங்கள்.
ஆ ஆ சொல்லுவேன், ஆட்டமாடி மகிழ்வேன். ஈ ஈ சொல்லுவேன், எங்கும் அங்கும் ஓடுவேன். ஊ ஊ சொல்லுவேன், உண்மை மட்டும் பேசுவேன். ஏ ஏ சொல்லுவேன், என்றும் சிரித்து பழகுவேன். ஐ ஓ சொல்லுவேன், ஐயம் மறந்து வாழுவேன். ஓ ஔ சொல்லுவேன், ஓடி சுற்றி திரிவேன். அக்கை மறக்க மாட்டேன், எக்கு போல இருப்பேன். இத்துடன் பாடல் முடிந்தது. நீங்களும் ரொம்ப அருமையா பாடுனீங்கள் மாணவர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.